Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா pillayarpattimodhagam தான். விநாயகர் சதுர்த்தி வருது. யூஸ்வலாக நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி செய்கிற கொழுக்கட்டை மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் பாசிப்பருப்பு. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இது வந்து நல்லா அலாசியாச்சுங்க. ஒரு மணி நேரம் ஊறட்டும்.
இப்போ அரிசியும் பருப்பும் 1 மணி நேரமாக ஊறிட்டுருக்குதுங்க. தண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து சுத்தமாக வடிச்சிட்டு இதை வந்து ஒரு துணியில் வந்து பரப்பி விட்டுடலாம். அந்த ஈரப்பதமெல்லாம் போகணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து வறுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் ஃபேனை போட்டு விட்டிங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து ஈரத்தன்மையில் போயிடும். லைட்டாக கையில் ஒட்டினா பிரச்சனை இல்லைங்க. ஓரளவுக்கு காஞ்சிருச்சுன்னா வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது ஓரளவுக்கு நல்லா உணர்ந்துருச்சுங்க. இனி வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரிசி பருப்பு ரெண்டுமே சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. இதை வந்து இனி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது நம்ம வந்து பவுடர் பண்ணிக்கலாம்.
அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.25 டம்ளர் ஆகுதுங்க. அதனால வெல்லத்தோட அளவு வந்து நீங்கள் 1.5 டம்ளருக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கால் டம்ளர் இது கரையிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டோம்னா போதும். ஊற்றி இதை அப்படியே வந்து கொதிக்க விடலாம். வெல்லம் நமக்கு கரைஞ்சதுன்னா போதுங்க. நம்ம பாகுபதம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அந்த மண்ணை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம வந்து கொதிக்க வைக்கிறோம். இப்போ பாருங்கள், வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. இதை வந்து இனி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்திக்கலாங்க. இது கூட ஒரு ஏலக்காயும் போட்டு பருவருன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம். இது நம்ம கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அரிசி எடுத்ததுனால நான் வந்து 3 கப் தண்ணி வந்து எடுத்துருக்குறேங்க. இது லைட்டாக பபிள்ஸ் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த பாசிப்பருப்பு அரிசி பவுடர் வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாசிப்பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு இனி வந்து கிளறி விட்டே வாங்க. கொஞ்ச நேரத்தில் கெட்டியாகும். பாசிப்பருப்பும் நமக்கு வந்துடும், வெந்துடும். அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு, கெட்டியும் ஆயிடுச்சுங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம வடிச்சு வச்சுருக்க வெல்லத்தை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கிளறி விட்டே வாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா சேருங்க. வெல்லம் சேர்ந்ததுக்கப்புறமா வந்து பருப்பு வேகாத அப்புறம் கடைசியாக இது கூட வந்து ஒரு கையளவு தேங்காய் பூ.
ஆறுனதுக்கப்புறம் உருண்டைகளை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
வெல்லம்லாம் போடுற டைமே நம்ம வந்து நெய் வந்து ஊற்றிக்கலாங்க. நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துறேன்.
கைப்பழுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா மோதகம் ஷேப்பில் பிடிச்சாலும் சரி, இல்லை உருண்டைகளாக பிடிச்சாலும் சரி, மோல்டு இருந்ததுன்னா மோல்டில் கூட நம்ம வந்து பிடிச்சிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை எல்லாமே ரவுண்டாக பிடிச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி வந்து இது ஆவியில் வேக வச்சுக்கலாங்க. மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷத்தில் இது நமக்கு வந்து ரெடி ஆயிரும். தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து வைங்க, அப்போ தான் அது டக்குன்னு நமக்கு ரெடியாகி வரும். பார்த்திங்கன்னா இப்போ பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இனி கொழுக்கட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாங்க, மீடியமில் வச்சு ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை வந்து நமக்கு வெந்துருச்சு. இனி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு pillayarpattimodhagam வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.